Hello friends, mister V O T Tamil. இன்றைக்கி நம்ம கொல்லிமலையில் இருக்கோங்க. கொல்லிமலையில் மிகவும் புகழ்பெற்ற அறப்பள்ளீஸ்வரரோட கோயிலை தரிசிக்க போகிறோம். இந்த கொல்லிமலையினால் எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது குளுகுளுன்னு காற்று, அங்கே இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள், அப்படி தாங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் கொல்லிமலையில் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது. அதுவும் வழிபாட்டு ஆன்மீக தலங்கள் நிறைய இருக்குது. அதில் முதலாவதாக பார்க்குறது அரப்பள்ளீஸ்வரர் கோயில் தாங்க. இந்த அரப்பள்ளீஸ்வரர் கோயில் ரொம்பவும் பழமையான ஒரு கோயிலாக விளங்குதுங்க. இந்த கோயிலோட வரலாறு என்னன்றதை இந்த காணொலியில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சங்க காலத்தில் கொல்லிமலையானது சதுரகிரி என்றும் தர்மதேவதை கொல்லிமலையாக இருந்தால் அறமலை என்றும் அழைக்கப்பட்டிருக்கு. அம்பலவான கவிராயர் இத்தலத்து இறைவன் மீது அரப்பள்ளீஸ்வரர் சதகம் அப்படின்ற நூலை இயற்றியிருக்காரு. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தனது தேவார பாடல்களில் கொல்லிமலையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இத்தலத்து சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி, இறைவன் அரப்பள்ளீஸ்வரர், அன்னையின் பெயர் அறம்பலர் நாயகி. அறை என்றால் மலை, பள்ளி என்றால் தங்கியிருப்பவர் என்று பொருள். மலை மீது ஆலயம் அமைந்துள்ளதால் அரப்பள்ளீஸ்வரர் என்று இறைவன் அழைக்கப்படுகின்றாருங்க. காலப்போக்கில் இப்பெயர் மருவி அரபலீஸ்வரர்ன்ட்டு இப்போது மக்களால் அழைக்கப்பட்டுருக்கு. இத்தலத்து தீர்த்தத்தில் உள்ள மீன்களை பக்தர்கள் ஒருமுறை சமைக்க அவை உயிர் பெற்று நதியில் குதித்ததால் அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்த அரப்பள்ளீஸ்வரர் என்று இங்குள்ள சிவபெருமானை பக்தர்கள் பக்தியுடன் வழிபடுகிறார்கள். கோயிலின் அருகில் ஆகாய கங்கை அருவி உள்ளது. கோரக்க சித்தர், காலங்கிநாத சித்தர் ஆகியோர் தங்கியிருந்த குகைகளும் அருவிக்கு சற்று தள்ளிய தூரத்தில் அமைந்துள்ளன. ஓரி மன்னன் அரசாண்ட பகுதியானதால் கோயிலில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செம்மேடு பகுதியில் அம்மன்னனுக்கு சிலையும் உள்ளது. ஆடிப்பெருக்கு நாளன்று அங்கு மன்னனுக்கு விழாவும் எடுக்கப்படுகின்றது. இந்த கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய சன்னிதானங்கள், உப சன்னிதானங்களும் இருக்குங்க. இந்த கோயிலோட தல விருட்சமா மகா வில்வ மரம் வந்து இருக்கு. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த கோயிலோட விசேஷமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முப்பது நாட்களுமே இந்த மலையில், அதாவது கொல்லிமலையில் எல்லா பகுதிகளிலுமே விசேஷமான நாட்களாக தாங்க பார்க்கப்படும். அதுவும் ஆடி மாதம் அந்த முப்பது நாட்களும் கொல்லிமலை ஒரு திருவிழா கோலம் பூண்டதாக இருக்கும். ஏன்னா இந்த கோயிலில் மட்டும் இல்லாமல் மலை மேலே இருக்கக்கூடிய மாசி பெரியசாமி கோயிலுக்கும் அந்த ஆடி முப்பது நாட்கள் போயிட்டு வர்றது மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா அமையிறதுனால ஆடி மாதத்தில் நிறைய நபர்கள் வந்து கொல்லிமலைக்கு தேடி வருவாங்க.
இதுவரைக்கும் கொல்லிமலை வராதவங்க கண்டிப்பாக கொல்லிமலைக்கு வாங்க. வந்த உடனே முதல் முதலாக பார்க்க வேண்டிய இடமே இந்த அரப்பளீஸ்வரர் கோயில் தாங்க. கொல்லிமலையில் முதல் முதலாக பார்க்கக்கூடிய இடம் அரப்பளீஸ்வரர் கோயில். இந்த கோயிலை கண்டு மகிழுங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவனையும் மகிழ்ந்து கண்டு மகிழ்ந்து உங்களோட குறைகளை சொல்லி வேண்டி பெற்றுக்கோங்க, வேண்டிய அருளையும் பெற்றுக்கோங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்களுக்காகத்தான் இந்த காணொலியே பதிவு செஞ்சுருக்கோம். இந்த கோயில் உள்ள எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை இந்த காணொலி மூலயமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிகிறவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது கொல்லிமலையை வந்து கொல்லிமலையில் இருக்கக்கூடிய இயற்கை அழகை கண்டு மகிழுங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களையும் சென்று வழிபடுங்க. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கூடுதல் தகவல்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.